வணக்கம் அன்பு கவி பிரியர்களே, இதோ உங்களுக்காக ஓர் அன்பு அருவியாக ஓடும் கவிதை. கவிதை பூக்களின் புன்னகை இவள். கவிதை பூக்களின் புன்னகை இவள். என் அம்மாவின் முகத்தை நான் பார்த்ததில்லை, அவளின் அன்பை நான் பெற்றதில்லை. ஆயிரம் ஆயிரம் துன்பங்களால் துவண்டு போய் வந்தாலும் உன் சிரிப்பாலே என் மகளே துன்பத்தை நான் மறந்தேன். அன்பை நீ அள்ளி அள்ளி தந்தாய், அன்பை நீ அள்ளி அள்ளி தந்தாய். ஆயிரம் பூக்கள் அழகாக மலர்ந்தாலும் உன் பூமுகத்தை பார்த்தாலே புதிதான மலர் போல பூக்கின்றாய் என்னாலும். அலை கடல் நடுவே அலையும் கப்பல், அண்ணாந்து பார்த்தால் காரிருள் மேகம், இருகரை தாண்டும் நதியின் வேகம், இவை போலெங்கும் சோதனை எனக்கு. என் அன்பு செல்லமே எப்போதும் உன்னால் என் கண்ணில் ஆனந்தம், என் கண்ணில் ஆனந்தம். என் ஆசை மகளே உன் சிரிப்பும் வார்த்தையும் தித்திக்கும் தேன்துளிகள், அன்பும் பாசமும் கோடிகள் கொடுத்தாலும் ஈடாகுமா? என் அன்பு மகளே, என் ஆசை மகளே, என்னுலகம் நீ அடி, என்னுயிரும் நீ அடி. பூக்களின் புன்னகையில் புதியதோர் மலர் நீ, புதியதோர் மலர் நீ. என் அம்மாவின் முகத்தை நான் பார்த்ததில்லை, அவளின் அன்பை நான் பெற்றதில்லை. ஆயிரம் ஆயிரம் துன்பங்களால் துவண்டு போய் வந்தாலும் உன் சிரிப்பாலே என் மகளே துன்பத்தை நான் மறந்தேன். அன்பை நீ அள்ளி அள்ளி தந்தாய், அன்பை நீ அள்ளி அள்ளி தந்தாய். ஆயிரம் பூக்கள் அழகாக மலர்ந்தாலும் உன் பூமுகத்தை பார்த்தாலே புதிதான மலர் போல பூக்கின்றாய் என் மகளே. அலைகடல் நடுவே அலையும் கப்பல், அண்ணாந்து பார்த்தால் காரிருள் மேகம், இருகரை தாண்டும் நதியின் வேகம், இவை போலெங்கும் சோதனை எனக்கு. என் அன்பு செல்லமே எப்போது முன்னால் என் கண்ணில் ஆனந்தம், என் கண்ணில் ஆனந்தம். என் ஆசை மகளே உன் சிரிப்பும் வார்த்தையும் தித்திக்கும் தேன்துளிகள், அன்பும் பாசமும் கோடிகள் கொடுத்தாலும் ஈடாகுமா? என் அன்பு மகளே, என் ஆசை மகளே, என் உலகம் நீ அடி, என் உயிரும் நீ அடி. பூக்களின் புன்னகையில் புதியதோர் மலர் நீ, பூக்களின் புன்னகையில் புதியதோர் மலர் நீ. நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர கவிதைகள் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி.